ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழை நார் காட்டன். இது ரேஞ்சு பார்த்திங்கன்னா எயிட் எயிட்டி, எட்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் ரேட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பியூர் காட்டன், வாழை நாரில் செயற்கை காட்டன் இது. இதில் வந்து டபுள் கலர் காம்பினேஷன் வருது, சிங்கிள் கலர் காம்பினேஷன் வருது. டபுள் கலர் காம்பினேஷன்னா சாரீ ஃபுல்லாக ஒரே கலரும் முந்தி ஒரு கலர் காம்பினேஷன், டபுள் கலர் காம்பினேஷன் வரும். சிங்கிள் கலர்னால் ஒரே கலர் சாரீ முந்தி எல்லாம் ஒரே கலர் காம்பினேஷனில் வரும். Full and full thread work தான், த்ரெட் ஒர்க்லேயே லைன்ஸ் வரும். இந்த சாண்டல் கலர் காம்பினேஷன் வந்து உடம்பு, இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கிற காம்பினேஷன் தான் முந்தி. முந்தி என்ன கலரில் உள்ளோ அந்த கலர்லேயே ப்ளவுஸ் வரும். இது இந்த சாண்டல் பேஸில் பிஸ்கட் கலர் காம்பினேஷனில் வந்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். பார்ட்ரு இது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. Full and thread work designs தான். நல்லா நேச்சர் காட்டன், வாழை நார் காட்டன் இது. நல்லா சாஃப்டாக இருக்கும், சம்மருக்கு நல்லா ஏற்றது. நம்ம ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம், ஆன்லைன் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கொடுக்குற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், கா நம்ம ஆன்லைன்லேயும் சர்வீஸ் பண்ணுறோம், டெலிவரி பண்ணுறோம். கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனு, நல்லா சாஃப்டாக இருக்கும். அயனிங் ப்ராப்ளம் இதெல்லாம் கிடையாது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இந்த டிசைன்ஸ் வந்து இடையில வரக்கூடிய அந்த லைன்ஸ் டிசைன்ஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த சரியில் ஒரு மாதிரி டிசைன்ஸ் வரும், இதில் ஒரு மாதிரி டிசைன்ஸ் வரும். அந்த லைன் டிசைன்ஸு இடையில வர த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷன் தான் இது. இது சாக்லேட் கலர் காம்பினேஷனும் ரெட்டு, சாக்லேட் வித் ரெட் combination. உடம்பு ஃபுல்லாக அந்த சாக்லேட் கலர் காம்பினேஷனு, முந்தி வந்து red colour combination, red and chocolate mixing. நல்லா ஃபேன்சி கலர், இங்கிலீஷ் கலர்ஸாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனு, எல்லாமே வித்து ப்ளவுஸோடு வந்துடும். நல்லா லென்த்து நல்லா தாராளமாக இருக்கும் உங்களுக்கு. முந்திலாம் உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் ஃபினிஷிங்காக பக்காவாக நாட் போட்டு இருக்கும். இதில் ரேஞ்சு பார்த்திங்கன்னா எயிட் எயிட்டி தான் நம்ம ரேஞ்சு. இது sandal with red red combination, purple colour, sandal with purple. இதுவும் நல்லா லைட் கலர் பேஸ் தான், நல்லா அழகாக இருக்கும். லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனு. உடம்பு ஃபுல்லாக சாண்டலு, பர்பிள் கலர் முந்தி, அந்த பர்பிள் கலர்லேயே ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ் வரும், செல்ஃப் டிசைன் ப்ளவுஸ் வரும். கண்ணாமண்ணு வேறு கலர் காம்பினேஷன் மிக்ஸ் ஆகாமல் ஒரே சிங்கிள் கலர் காம்பினேஷனாக இருக்கும் உடம்பு ஃபுல்லாக. நல்லா த்ரெட் ஒர்க்கு தான், சிம்பிள் டிசைன்ஸு, பார்ட்ரு ஜருகை இதெல்லாம் எதுவுமே வேலை கிடையாது. Only one thread work.
இது பாருங்கள், நல்லா Fanta light Fanta with light pink, ரெண்டு கலருமே இது வித்தியாசமான கலர் காம்பினேஷன் தான். நல்லா different colours, pink with orange combination நல்லாயிருக்கு. இதில் அந்த இடையில வரக்கூடிய த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் பாருங்கள், ஒரே மாதிரி ஸ்டைப்டு டிசைன்ஸ் வரும். அதில் பார்த்திங்கன்னா ஒன்று சின்னதாக ஒரு கோடு, ஒரு கோடு பெருசாக அப்படி இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைன்ஸ் த்ரெட் ஒர்க்கு, முந்தியில் மட்டும் நெருக்க நெருக்கமாக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் நல்லா அழகு கலர் காம்பினேஷனு, நல்லா டபுள் ஷேடு முந்தி, எல்லாமே வித்து ப்ளவுஸு, நல்லா சாஃப்ட் மெட்டீரியலு, அயனிங் ப்ராப்ளம் கிடையாது, மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதுவும் சம்மருக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான மெட்டீரியலாக இருக்கும். த்ரெட் ஒர்க் டிசைன்ஸு கட்டுறது நல்லா கூலிங்காக இருக்கும். அதே போல் மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எவ்வளோ ஃபே பாடியாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா லென்த்தாக தாராளமாக இருக்கும் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா. சேரீயும் நல்லா நீள அகலம் நல்லா தாராளமாக இருக்கும். எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸு, மெட்டீரியல்ஸும் நல்லா சாஃப்ட்டு மெட்டீரியலு. யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் அஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.